ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
எங்க அப்பங்காரன் விட்டு விட்டுக்கிறான்டா அப்ப.
உன் குடும்ப நாய் தான் அங்க போய் பேசிக்க. அதாவது உலக நன்மைக்காக யாரோ ஒன்னாலப்பட்ட மாயக்கண்ணன் உலகத்தில் அனைத்து ஜீவ வேதங்களை படைப்பதற்காக சிந்தித்துக் கொண்டிருந்தார் ஞானத்தின் வழியாக.
ஆ ஆ யாரு தந்தையார்?
ஆமா, ஒன்னாலப்பட்ட மாயக்கண்ணன் அப்படி சிந்து கொண்டிருக்க சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுதோ பல்லாண்டு காலங்களானது.
அடடா. ஆ அடடா.
அப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார், என்ன செய்வது என்று தெரியாமல்.
சரி. ஆ
அப்பொழுது அவருடைய உந்தி நல்ல கமலத்திலே, உந்தி கமலம் என்றால் தொப்பில்.
ஒன்றில் கவனம் என்றால் தொப்புள் தொப்பில்.
டேய் தொப்பில், ஏன் உனக்கு ஏன் இப்படி வாய் இப்படி ஓலை பிரிக்கிட்டு? ஏன் உனக்கு நீ மட்டும் ஏன்டா இப்படி தலையில் நடக்கிற?
ஓய், அது எங்க சௌகரியம்.
நீ மட்டும் ஏன் தலையில் நடக்கிற இப்படி? அதனால தானே எங்க போ எங்க போனாலும் இந்த கோமாளியே வேணுங்கிறாங்க.
பேசு.
ஐயோ,
ஐயோ, இதே சா இதே சாக்களை இழப்பு வாங்கிட்டான்.
அதாவது அவரு டேய் அன்பா, அதாவது ஒன்னாலப்பட்ட அவருடைய தொப்பில் வழியாக ஒரு கொடியாகப்பட்டது வளர்ந்து கொண்டே போனது.
சொல்லு, என்ன கொடி? அவரக்காய் கொடியா, பீக்கங்காய் கொடியா, சொரக்காய் கொடியா? என்ன கொடி? திருத்தமா பேசணும்.
தாம படியில் கொடுத்தல். அதாவது தாமரை கொடியாகப்பட்டது வளர்ந்து கொண்டே போனது.
ஆ
தாமரை கொடியினிலே ஒரு மொட்டாகப்பட்டது வளர்ந்தது. ஆமாண்டா, அதுல ஒரு மொட்டாகப்பட்டது வளர்ந்த உடனே மொட்டாகப்பட்டது வெடித்தது.
ஆ ஆ அந்த மொட்டு வெடிச்சிருக்கும்.
ஆமா, மொட்டு வெடித்தது. மொட்டு வெடித்த உடனே உந்தி நல்ல கமலத்திலே உந்தி பிறந்ததால் எனக்கு பூண்டரிகேசன் என்று இன்னொரு பெயர் இருக்குது.
ஆ ஆ அது அப்பதான் உனக்கு
டேய் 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 சண்டால, ஏன்டா இப்படி பண்ற?
பூண்டரிகேசன்.
பூண்டரிகேசன் என்று எனக்கு இன்னொரு பெயர் இருக்குது.
ஆ
அந்த மொட்டாகப்பட்டது வெடித்த உடனே அந்த மொட்டிலே இந்த பிரம்மதேவன் மட்டும் பிறந்தனா?
ஆ அடடா.
இன்னும் என்னென்ன தெரியுமா பிறந்தது?
சத்தப்படா சாமி, சத்தப்படாதீங்க, சத்தப்படாது.
ரிக்கதிர் சாம அதர்வன் என்று சொல்லக்கூடிய வேத புத்தகங்களும் என் கூட பிறந்தது.
நான்கு.
ஆமா.
ஆ
சரி தந்தையாரே, என்னை எதற்காக படைத்தீர்கள், என்ன காரணம் என்று மாயக்கண்ணனை கேட்டேன்.
ஆ
அவர் என்ன தெரியுமா சொன்னார்? உலகத்தில் இருக்க அனைத்து ஜீவபேதங்களையும் படைக்க வேண்டும் என்று சொன்னார்.
அடடா.
சரி தந்தையாரே, எப்படி படைப்பேன் என்று கேட்கும் பொழுது உன்னுடன் ரிக்கதிர் சாம அதர்வன் என்று சொல்லக்கூடிய நான்கு வேத புத்தகங்கள் பிறந்தது.
ஆ ஆ
அந்த வேத புத்தகங்களை வைத்து கருவே உருவாகி உருவமே சரீரமாகி சரீரத்தை ஒரு பிண்டமாக பிடித்து கர்ப்பப்பையில போட்டா நீங்க அனைத்து மாநில மக்களும் பிறப்பாங்க.
அடடா. ஆ அடடா. ஏ சண்டாளா, நீ இல்லைன்னா குழந்தைய பிறக்காது நாட்டு மக்களுக்கு.
யாருமே கிடையாதுடா, அனைத்து மக்களும் யாரும் கிடையாது. நான் படைத்ததால் தான் அத்தனை பேரும் உயிரோடு இருக்கிறாங்க.
ஏ சாமி, நான் கல்யாணம் பண்ணி உங்க பொண்டாட்டி கூப்பிட்டு வந்து உங்கள்கிட்ட விட்டுட்டேன்.
டேய், என் பொண்டாட்டி கிட்ட என் கொண்டாட்டி ஏன் உன் பொண்டாட்டி கிட்ட என் கிட்ட விட்டுட்டியா?
ஆ
டேய், அப்படி இல்லப்பா, அனைத்து ஜீவபேதங்களையும் படைப்பது என்னுடைய தொழில்.
ஏங்க படைக்கிறது படைக்கிறதுனா எப்படி படைப்பீங்க?
ஆ, அதாவது படைப்பதென்றால் எப்படி தெரியுமா?
ஆ
என் ஞானத்தின் வழியாக ஞானத்தின் வழியாக கருவே உருவாகி உருவமே சரீரமாகி சரீரத்தை ஒரு பிண்டமாக பிடித்து கர்ப்பப்பையில போட்டதால தான், உன்னோட தாயாரோட கர்ப்பப்பையில் போட்டதால தான் நீ எல்லாம் அப்படி பிறந்திருக்கடா.
அடடா. ஆ அட மேட்ரு சீக்கச்சில நீ டாக்டரா?
கருப்பாயில புடிச்சு போடுறதுக்கு
கர்ப்பப்பை.
அப்படின்னா
கர்ப்பப்பைனா தெரியாதா? உங்க அம்மா வச்சிருப்பாங்களே, உங்க அம்மாக்கெல்லாம் இருந்திருக்குமே.
எங்க அம்மா இப்ப வெத்தலை போய் தாங்க வச்சுக்கிறா.
ஏ வயிற்றுக்குள்ள இருக்குண்டா, வயிற்றுக்குள்ள இருக்கும்.
எல்லாத்துக்குமே இருக்குமா?
ஆமாண்டா.
எனக்கு எந்த பையன்?
டேய் எல்லாத்துக்குன்னா பெண்களுக்கு மட்டும் இருக்கும்.
அடடட.
ஆமா, அந்த கர்ப்பப்பையில நான் போட்டதாலதான் நீ எல்லாம் பிறந்திருக்க.
ஆ ஆ
அனைத்து மானிட மக்களும் பிறந்திருக்கிறாங்க.
ஆக மொத்தம் பார்த்தா இந்த நாட்டு மக்களை படைச்சது நீ தான்.
அனைத்து பேர்த்தையும் படைத்தவன் நான் ஒருத்த மட்டும்தான்.
எப்படி எப்படி சாமி?
படைக்கும் கர்த்தா நான்.
எல்லாத்தையும்
எல்லாத்தையும் படைச்சிருக்கேன்டா. என்ன சைலண்டா வரான்?
வாங்க.
சாணி
ஆச்சி சந்தைக்கு போறத.
டேய் ஏனடா? ஆ
ஏங்க இந்த குதிரை சாட்டை கே குதிரை சாட்டை கேள்விப்பட்டுக்கிறியா?
ஆ கேள்விப்பட்டிருக்கேன்.
அது குதிரை சாட்டைங்க, இது புலச்சனாரி சாட்டை.
ஆ நானே தாவா?
இந்த நாட்டு மக்களை படைச்சது ஏ சண்டாளா மத்தாளக்காரன, என் பொண்டாட்டிய, என் பையனை ஒத்த கொஞ்சனே கொங்கனாபுரத்தில் வச்சு மொண்டி கூத்தியால இந்த லைட்டை, அதில் இருக்கிற செம்பூசிய, அதில் இருக்கிற கரண்டை அப்பங்காரன் சொன்னான், மவன் சொன்னான்.
நானே தான்ப்பா. நான் தான்ப்பா படைச்சேன். அவனையும் நான் தான்டா படைச்சேன். அவளையும் நான் தான் படைச்சேன். நான் தான் படைச்சேன். அதையும் நான் தான்டா படைச்சேன். அதையும் நான் தான் படைத்தேன். மகன் கேட்கணும், அப்பன் கேட்கணும்.
அடங்க
அங்கே பக்கத்துலயே
இவத்த ஒரு முறுக்கு முறுக்கா இருக்குது. இது உனக்கு என்ன ஆகுது?
எல்லாமே பிளான் பண்ணிட்டேன்.
என்ன ஆகுது?
இது எனக்கு மகன்டா, அப்பன்டா.
நீ அப்பன் சொன்னா, மவன் சொன்னான்.
மகன் கேட்கணும், அப்பன் கேட்கணும்.
இது அப்பா, இதை வந்து அப்பன் தான், மகன் தானே, நீ எப்பன் தானே.
ஆ ஆ
எங்க அந்த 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 நகத்தை எடுத்து, அந்த க அந்த கையை எடுத்து அந்த சாயிண்டில் கையை வை பார்க்கலாம்.
ஆ ஆ ஏன்டா கரண்ட் பிடிச்சி செத்து போயிட மாட்டேன் நானு.
அப்புறம் என்ன மைத்துக்கிட்ட படைச்சேன்னு சொல்ற?
டேய்
கருமுக குடி.
என் பொண்டாட்டி கூட உங்ககிட்ட விட்டு நான் பட்டி பாலை படிச்சு உன் படத்துக்கா பாரு. முழிக்கிற முழிக்கிறேன் கோயா.
அடிக்கிறான்.
ஏடா உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா?
என்னடா நீ சாட்டை எடுத்துக்கிட்ட?
ஏடா என்னடா முழிக்கிற? எப்படா படிச்ச? ஏப்பா நானும் பொண்டாட்டி வீட்டு கொடுக்குறோம். கோயில் கடவுள் எங்க இருக்கணும்?
கோயில்ல
என்ன மயிருக்கு எங்க வீட்டுக்கு வர?
டேய் உங்க வீட்டுக்கெல்லாம் நான் வரலடா.
இப்ப நான் சோழக்காடு வீட்டுக்கு போயிருக்கேன்.
சோழக்காட்டுக்கு நான் எதுக்குடா போறேன்?
இப்ப என்ன மயிரிட போற?
டேய் நான் உங்க வீட்டுக்கெல்லாம் வரல. என் கோயிலே இருந்துகிட்டு, என் கோயில இருந்து நான் படைச்சேன்டா.
எப்படி?
எப்படி தெரியுமா? என் ஞானத்தின் வழியாக, என் ஞானத்தின் வழியாக.
உனக்கு புரியுதா இல்லையாடா?
என்னடா?
என் பொண்டாட்டி வீட்டுல இருக்கிறான், நான் கல்யாணம் பண்ணி வீட்டுல விட்டுட்டு நீ எதுக்குடா எங்க வீட்டுக்கு வர?
டேய் நான் உங்க வீட்டுக்கெல்லாம் வரமாட்டேன்டா.
உன்னை எங்கடா கூட்டிட்டு போற?
சோழ காட்டுக்கா.
ஏய் நான் கூட்டிட்டெல்லாம் போக மாட்டேன்பா. உன் பொண்டாட்டி நீயும் பண்ணதெல்லாம் உண்மைதான்.
நாங்க
நீங்கெல்லாம் பண்ணி கல்யாணம் பண்ணி அந்த சாந்தி முகூர்த்தம்னு சொல்லுவாங்களா, சாந்தி முகூர்த்தத்துல போய் பண்ணீங்களா, அதெல்லாம் உண்மைதான்.
ம் ஆ
நீங்க என்னதான் சத்து கொடுத்து பண்ணாலும் எத்தனை நாள் பண்ணனாலும் நான் மனசு வச்சு என் ஞானத்தின் வழியாக படைத்தால் மட்டுமே அனைத்து ஜீவபேதங்களும் படைக்க முடியும்.
எங்க வீட்டு பக்கம் வந்துடாத.
நான் வரமாட்டேன்டா.
ஏற்கனவே சத்தெல்லாம் போயிருச்சு. அத்தானே என் பையன் உன்ன மாதிரியே முடிக்கிறான்.
ஏய்
பேசிக்கிறேன் நாளைக்கு வாடி வரண்டி, உனக்கு வரண்டி.
எங்கடா போனது?
அன்பா, அப்படி படைக்கும் கர்த்தாவாக இருந்துட்டாளா அன்பா, எனக்கு காலாகாலத்துல நடந்து போச்சுடா.
ஆ ஆ ஆ என்ன கருமாந்திரமா?
ஏடா தக்க பருவம் வந்ததுமே நடக்குமே அதுடா.
கல்யாணம்.
கல்யாணம் நடந்துருச்சு.
நம்ம பொண்டாட்டி பேர் என்னங்க?
நம்ம நம்ம பொண்டாட்டியா? ஏண்டா
வர்ற இவன் வீட்டு நம்ம வீட்டு பக்கம் வருவானா? இவன் பொண்டாட்டி சொன்னா மம்மாட்ட கடிச்சிட்டு அடிக்கிறான்.
ஏய்
பாருங்க பொண்டாட்டி, உங்க பொண்டாட்டி.
நம்ம பொண்டாட்டியா? என் பொண்டாட்டி என் தேவியால் யார் தெரியுமா?
அடட, யாரு யாருங்க?
வாடா சொல்றேன்.
ஓட்டுறா.
என் தேவியாலே
யாரு யாரு?
என்ன சாமி காட்டு. நம்ம தேவியாலே
ஆ.
அன்பா,
மகாராஜா. ஆ
என்ன மாலை தைத்ததொரு என் மங்கையால் யார் தெரியுமா?
மங்கையால் யாருங்க? இந்த சத்துலோக தாள குடிக்க சதுரமடுத்த பிரம்மதேவனுக்கு கல்யாணம் நானும் தான் கேட்டேன்.
ஆ ஆ ஆ
அப்படியாப்பட்ட மாலிட்ட மங்கையால் பெயர் என்ன?
அன்பா,
நீங்க சொல்லுங்கள்.
கேட்டாயே ஒரு கேள்வி.
என்னன்னு சாமி கேட்டுவிட்டேன்.
அன்பா, எப்படி தெரியுமா?
ஆ ஆ
என் தேவியால் பெயரை சொல்வதாக இருந்தால் ஒரே தெத்திப்பாக இருக்குமாடா.
அட அட அப்படியாப்பட்ட தேவடியால் பெயர், தேவியால் பெயர் சொல்லுங்க சொல்லுங்க.
டேய் டேய் டேய், வாயில வசம்பு வச்சு தேய்க்க. என் தேவியால் பெயரை சொல்வதாக இருந்தா அப்பேற்பட்ட அழகு படைத்தவனா.
யாரு? ஆ அப்படியாப்பட்ட அழகு படுத்துன்னு சொல்றீங்களே, யாருங்க?
ஆமா அன்பா, அவன் அழகு எப்படி தெரியுமா?
ஆ ஓட்டக்காலி பண்ணிட்டு போறாங்களா? நல்ல கூட தூக்கிட்டு போறாங்களா?
ஏய்,
ஓட்டக்காலி பண்ணிட்டு போறாங்கிற.
நான் சொன்னேன் அன்பா, அப்பேற்பட்ட தேவியால் அழகு எப்படி தெரியுமா?
ஆ எப்படி எப்படியாப்பட்ட அழகு படுத்துவேன்?
எப்பேற்பட்ட அழகு படைத்தவ தெரியுமா? அன்பா, கார் மேகம் போல அவளது கூந்தல், பிறை போன்ற நெத்தி, கருப்பு வானவில் போல் அவளது புருவங்கள்,
கூந்தல், நெத்தி, பிரிவுங்கள்,
கரு கருத்த திராட்சை போல் அவளது கண்கள், ஆப்பிள்கள் போல் அவளது கன்னங்கள்.
கண்கள். ஏங்க பொண்டாட்டி பேர் சொல்லணும், இது வேற இதே சொல்லிக்கிட்டு இருக்கிற.
ஏ, அவளுடைய அழகுடா.
இதெல்லாம் தான் வருது.
ஆமாண்டா அன்பா, தாமரை இதழ் போல் அவளது உதடு, வெண் சங்கு போல் அவளது கழுத்து, பழுத்த மாங்கனிகள் போல் அவளது மார்பகம்.
சொல்லுங்கள். ஆ உதடு, கழுத்து, பக்கமா வந்துட்டீங்க.
அப்படியா? சித்துடுக்கு போல் அவளது இடுப்பு,
ஆ இன்னும் கொஞ்சம் தாங்க இருக்குது.
ஆற்றிலே சுழல்களே சுழலை போல் அவளது தொப்பில்.
எனக்கு இப்பயே சல்லு ஒத்துற மாதிரி இருக்குது.
அன்பா, அப்படியா?
இன்னும் கொஞ்சம் தான்.
இருவாழை தண்டு போல் அவளது கால்கள்.
ரொம்ப கீழே போயிட்டியே.
ஏப்பா உனக்கு என்ன எப்படி எப்படி கொஞ்சம் மேலையா?
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இஞ்சி. ஆமாங்க, அது இன்னும் கொஞ்சம் மேல. ஆ தொப்புல கீழே, தொடைக்கு மேல ஒரு சுத்து சுத்தமான.
என்னடா அப்படியே அதை சொல்லியே தான் ஆகணுமா?
சொல்லுங்க, சொல்லியாத்தான் நக்க வேண்டும்.
டேய், சொல்லணும். ஆதிசேஷன் போல அவளது படம்.
என்ன செம்மினி கணேசி நடிச்சதா?
இல்ல சிவாஜி நடிச்சது.
விநாயகன் படம்.
டேய்
ஆறுங்க பொண்டாட்டி.
அன்பா, எப்படி தெரியுமா?
ஆ ஆ அட
சேலைக்கேத்த ஜாக்கெட்டு, ஜாக்கெட்டுக்கேத்த பாவாடை.
பாவாடைக்கேத்த நாடா.
என்ன நாடாவுமாடா தெரியும்?
அது ஒண்ணுதான் குறக்குன்னு, அது அவுந்துக்குச்சுன்னா நாய் நெக்கி போடும்.
டேய் டேய், அப்பேற்பட்ட அழகு படைத்தவ.
ஆ ஆ
அதாவது என் தா என் பொண்டாட்டியோட அழகு சொல்ற மாதிரி இருந்தா மொத்தத்துல என்னுடைய தேவியால் ஒரு பொம்பளையே கிடையாதுடா.
ஆ ஏ சாமி, ஒன்னா நம்பர் தேவடியாளா?
என்னடா நான் பாவம் பண்ணேன்?
தேவதை தேவதை.
அப்பேற்பட்ட தேவதடா.
யாருக்கு?
அன்பா, மகராசி என்னைக்கு என் வீட்டுல காலடி எடுத்து வச்சாலோ?
ஆ உங்க பொண்டாட்டி அன்னைக்கே போன விழுந்துருக்கணும்.
ஆமாண்டா. ஏன்டா ஏன்டா நானே ஏதோ சொல்றதுக்கு இல்லையா?
யாருங்க சொல்லுங்க, யாருங்க உங்க பொண்டாட்டி?
அன்பா, கலைக்கெல்லாம் அதிபதி கலைவாணி சரஸ்வதி மாலையிட்டு இருந்தாலும் அன்பா
ஆ அவரை மாலையிட்டு கலைவாணி சரஸ்வதிக்கும் உங்களுக்கும் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ காலாகாத்த குழந்தை குஞ்சு.
குழந்தை சரி, அதுன்னு குஞ்சு.
குழந்தைலாம் குஞ்சு இல்லாதே பிறக்கும். குழந்தை குட்டி.
குழந்தைகள்.
குரங்கு குட்டி இல்லடா, குழந்தை குட்டி.
குழந்தைகள் எத்தனை பேர் தெரியுமா?
யாரு?
தெல்லிய நீரிலே துள்ளிய மீன்குட்டி போல் தக தகவென்று மூன்று ஆண் மக்கள்ரா.
அடடே. ஆ சத்தான ஆளு நசுங்கி போயிட்டான். மூணு பேரா?
ஆமாண்டா.
ஆறாறா?
தாவா.
சரி, யார் யாருங்க?
யாரா தெரியுமா? தக்கன், தர்ணையன், நாரதன் என்று மூன்று ஆண் மக்கள்.
அடடா. அப்படி இருந்தாலும் இன்னைக்கு என்ன காரணம்?
அப்படி மூன்று ஆண் மக்களாக இருந்துட்டாலும் இன்னைக்கு வந்திருக்க வந்திருக்க காரணம் என்ன தெரியுமா?
ஆ
எனக்கு தினந்தோறும் பிண்டம் பிடிப்பது தொழில்.
சரி.
பிண்டம் பிடிக்க காலதாமதமாகி விட்டது.
ஆ
என் தேவியால அழைத்து ஒரு வாய் வார்த்தை சொல்லிவிட்டு பிண்டம் பிடிக்க போக வேண்டும்.
அப்படி ஆகட்டும்.
உடனடியா என் மனைவி அழைத்து வா.
ஆ.